கார் வந்துருச்சு, கைடு வந்துட்டார், கிளம்பலாம். ஃபஸ்ட்டு டேனா லாட் டெம்பிள் போகிறதுக்கு முன்னாடி காஃபி பிளான்டேஷன் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி கைட் கூட்டிகிட்டு போனார். உள்ளே போனதுக்கப்புறமே ஃபஸ்ட்டே ஷாக்கு. அங்கே பார்த்தா நம்ம விநாயகர் உட்காந்துட்டு இருக்காரு ஸ்டார்டிங்லேயே. சரின்னு சொல்லி அவருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு உள்ளே போயிட்டு காஃபி செடியை காட்டிட்டு இருந்தாங்க. இதான் வந்து காஃபி பீன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியா இல்லை கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடியா தெரில, இல்லை ஒரு வருஷம் கூட இருந்திருக்கலாம். அது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு அப்போது. என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு மிருகம் காஃபி கொட்டையை சாப்பிடும், அது சாப்பிட்டுட்டு கக்கா போடும், அந்த காஃபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருந்தானுங்க. ஏன்னா கக்கால கூட யாரா காஃபி ரெடி பண்ணுவீங்க அந்த மாதிரி. அந்த மிருகமே இதுதான், பாருங்க, பார்த்துக்கோங்க நல்லா. இது பேர் லுவாக் காஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொடி வந்து என்ன தெரியுமா, இதுதான் வந்து வெண்ணிலா பீன். நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம்ல வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லி, அதோட செடியே இதுதான். இதில் தான் அந்த வெண்ணிலா பீன் வருது. ஆனால் அந்த வெண்ணிலா பீன்ல இருந்தால் நம்ம வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட்னு எடுத்து அதை கேக்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அண்ட் இங்கே வந்து கோகோ பீன்ஸ் இருக்குல்ல, கோகோ பவுடர்லாம் நமக்கு கிடைக்கும்ல, அது அந்த மரமே நம்ம இங்கே தான் பார்த்தோம். டோரா புஜ்ஜி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், 90s kids. அதில் வரும்ல ஒரு சாக்லேட் மரம், அந்த சாக்லேட் மரம் இதுதான். எனக்கெல்லாம் சாக்லேட்னா ஒரு மரத்துலேருந்து வருதா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்ததே டோரா பார்த்தா எனக்கே தெரியும் சாக்லேட்னா மரத்துலேருந்து வருதுன்னு. அதுக்கப்புறம் அந்த காஃபியோட அந்த கொட்டெல்லாம் வந்து எப்படி வந்து ட்ரை பண்ணுறோம், அதை எப்படி ஹீட் பண்ணுறோம் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த ரெண்டு பாட்டிலில் வந்து காஃபி பவுடர் வச்சுருக்காங்கல்ல, ஒன்று வந்து பால்னீஸ் காஃபி, இன்னொன்று இந்த லுவாக் காஃபி. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நார்மலாக அந்த காஃபி பவுடரில் இருக்க வாசத்தை விட அந்த லுவாக் காஃபி அவ்வளோ வாசமாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காஃபி லவர்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த லுவாக் காஃபியை தான் வாங்கியிருப்பீங்க. நான் காஃபி குடிப்பேன், ஆனால் காஃபிக்கு அடிக்ஷனான்னு கேட்டால் அந்தளவுக்குலாம் அடிக்ஷன்லாம் கிடையாது.
இதுதான் வந்து அந்த கோகோ பவுடர் தயாரிக்கிறதுக்கு உள்ள சீடு. உள்ளுக்குள்ள அந்த காய் வந்து எப்படி இருக்கும்னா, கட் பண்ணிட்டா உள்ள பப்பாளி மாதிரியே கலரில் இருக்கும். ஆனால் அந்த பழம் ஃபுல்லாக சீட்ஸ் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீடை எடுத்துட்டு அதை வந்து ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ரோஸ்ட் பண்ணுவாங்க. ரோஸ்ட் பண்ணிட்டு மேலே உள்ள தோல்லாம் எடுத்துட்டு உள்ளே உள்ள அந்த பிளாக் கலரில் ஒன்று இருக்குல்ல, அதில் தான் கோகோ பவுடரே வருது. இதை வச்சு தான் சாக்லேட்லாம் சுகர் போட்டு ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா என்ன தெரியுமா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாக்லேட் வந்து இதே மாதிரி ரோஸ்ட் பண்ணி அதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு ஸ்பைசஸ் கூட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரிங்கை பார்த்துட்டு தான் வந்து லேட்ரான் வந்து இதை வச்சு சாக்லேட் பண்ணலான்னு சொல்லி மில்க்கு சுகர்லாம் ஆட் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க. எப்படி இருந்தது, எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வந்திருக்கு, இப்போ சாப்பிட்ற சாக்லேட்ஸ்லாம் இப்படி வந்தது தான். அதுக்கப்புறமா அவங்க வந்து சரி வாங்க டீ ஃப்ளேவர்ஸ்லாம் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் குடிச்சு பார்த்து டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம், வாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சாங்க. ஸோ ஒவ்வொரு கப் கீழேயும் வந்து ஒவ்வொரு நம்பர் போட்டிருக்காங்க. அந்த மெனு கார்டில் வந்து இது என்ன டீ அப்படின்றது, எதுக்கு நல்லது அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து அந்த மெனு கார்டில் போட்டுருந்துச்சு. ஃபஸ்ட்டு டீ நான் வந்து டேஸ்ட் பண்ணது மங்குஸ்டீனோட அந்த பீல் இருக்குல்ல, அதுலேருந்து வந்து தயாரித்த ஒரு டீ.
வாவ், சூப்பராக இருக்குது, சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்து வந்து லெமன் கிராஸ் டீ.
ஸோ அப்படியே நானும் அண்ணும் ஒரு ஒரு டீயாக குடிச்சு மாற்றி மாற்றி டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு லுவாக் காஃபியுமே கொடுத்துருந்தாங்க. நம்ம நாட்டை தவிர வேறு எந்த நாட்டுக்கு போனாலும் காஃபி வெறும் தண்ணியில் தான் கொடுக்குறானுங்க. பால் இல்லை, சுகர் இல்லை, எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா வேணும்னா சுகரும் க்ரீமர்னு ஒன்று கொடுத்துருந்தானுங்க, மில்க் பவுடர் மாதிரி.
ஆனால் சுகர் சுத்தமாக இல்லை, கொஞ்சம் போட்டாலுமே போடாத மாதிரியே தான் இருக்கு.
ஆனால் அதை போட்டால் கூட வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது.
நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம்னா, நிறையா பால் நல்லா கெட்டி காய்ச்சி அதில் ஜீனி அள்ளி கொட்டி
அந்த மாதிரி திக்கான பாலில் அந்த சர்க்கரையை போட்டு அப்படி குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம ஊரில். ஆனால் இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க ஷாப்க்கு போயிட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயில் கடலுக்கு நடுவில் அழகாக இருக்கும், அவ்வளோ மட்டும்தான் தெரியும். ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். இந்த கோயில் ஏதோ முனிவர் விட்ட சாபோன்றானுங்க, அன்மேரிட் கப்பிள்ஸ் போனால் பிரேக்கப் ஆயிரும்ன்றானுங்க.
பைத்தியக்காரங்க. பயந்தாங்குழி.
அது மட்டும் இல்லாமல் பெரிய பாம்பு அந்த கடலுக்குள்ளே இருக்குன்றானுங்க.
பாம்பா.
இதே மொமெண்ட் தான் எனக்கும் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, முனிவர் ஒருத்தர் தான் இந்த கோயிலை வந்து கட்ட சொல்லியிருக்காரு கடலுக்கு நடுவில். அண்ட் பாலியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹிந்துயிசம் ஸ்ப்ரெட் பண்ண ஒரு முனிவர்னா அது அவர் தான். அண்ட் இந்த கோவிலை தாண்டி எந்த ஒரு ஈவில் பவர்ஸும் வரக்கூடாது, இந்த கோவிலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அவரே வந்து அவரோட பவர்ஸ் யூஸ் பண்ணி ஒரு பாம்பு உருவாக்கியிருக்காரு. ஆக்சுவலி ஒரு பாம்பு உண்மையிலே அந்த கோயிலோட கேவுக்கு அடியில் வந்து ஒரு பாம்பு உண்மையிலே இருக்கு. ஆனால் அது இருக்கிறதுலே விஷமுள்ள பாம்பு. அப்படியே வந்து அது வெளியே யாராவது பார்த்துட்டாலோ கண்ணில் பட்டாலோ ரொம்ப வந்து லக்கி, அப்படி கடவுளே பார்த்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே உண்மையா மித்தான்னு தெரியல, பட் அங்கே கேட்டது இதுதான். ஆனால் உள்ளே வந்து உண்மையிலே பாம்புக்கு ஒரு குட்டி ஸ்பேஸ் மாதிரி வச்சு அங்கே வந்து டூரிஸ்ட்லாம் கூட போய் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் அவ்வளோ தூரம்லாம் உள்ள டீப்பாக போகல, பட் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு ரிட்டன் வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு பீச் இருந்துச்சு. அங்கே போயிட்டு சரி ஓகே ஏதாவது ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்லான்னு சொல்லி போனோம். அந்த புஃபேல சாப்பிட்டு அதே டம்ப்ளிங்ஸ் வந்து இங்கே இருந்துச்சு. எனக்கு என்னமோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு சாப்பிட்டதுலேருந்து, அதனால அதை மறுபடியும் வாங்கினோம். அதை வாங்கிட்டு அப்படியே நம்ம வந்துட்டோம். இந்த பீச் வந்து எப்படின்னா, சும்மா நம்ம போயிட்டு சீ ஷோரில் போய் காலெல்லாம் நினச்சி விளாடுறது அந்த மாதிரி கிடையாது. என்ட்ரன்ஸில் போனோன்னு குட்டியாக ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி இருந்துச்சு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏதோ பிளாட்ஃபார்ம் மாதிரி நிறையா கட்டி வச்சுருந்தாங்க. அதில் உட்காந்து என்ஜாய் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. டேரெக்டாக இறங்கி போய் அந்த மாதிரி இல்லை. ஸோ இப்படி தான் எங்களோட டே 1 ஆஃப் பாலி போச்சு. அண்ட் அடுத்தடுத்த நாள் எங்கே போனோம் என்ன பண்ணோன்ற வீடியோஸ்லாம் வந்துட்டே இருக்கும் சேனலில். அதுக்காக நீங்கள் சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.